உங்களால் முடிஞ்ச அளவுக்கு காலை விரிச்சுக்கிடணும் விரிச்சுக்கிட்டு வலது காலை வலது பக்கம் திருப்பணும் இங்கே பாருங்கள் இந்த தம்புல்ஸை வந்து இந்த மாதிரி வச்சுக்கா பாருங்க பாருங்கள் எவ்வளோ முடியுமோ இதான் பொசிஷன் ब्रीथिंग ब्रीथเอาட் ब्रीथिंग ब्रीथเอาட் ब्रीथिंग ब्रीथเอาட் ब्रीथिंग ब्रीथเอาட் சேலமா ஒரே 20 கவுண்டிங் சேல் சேலமா आंसर பண்ணுங்க இதுல மந்திராஸ் படிதான் செய்யணும் சோங்கேல மூச்சை இழுக்கணும் ஹம் மூச்சை விடணும் so, um, so. Om

இயல்பான சுவாசத்தை கவனிக்க ஸ்தோ அ

வலது பக்கம் பண்ணும் இப்போ இடது பக்கம் பண்ணணும் இப்போ பாருங்கள் காலை விரிச்சு கிடணும் இடது கால் இடது பக்கம் ஏசி இதுதான் பொசிஷன் க்ரீடி బ్రీత్ అవుట్ బ్రీతి బ్రీత్ అవుట్ బ్రీతి బ్రీత్ అవుట్ సేలమ ఆన్సర్ పన్నుగా இந்த ஆசனம் வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா அதாவது உங்களுடைய செர்விக்கல் சி ஒன்னு சி செவன் வரைக்கும் இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் அப்புறம் வலுவாக தூண்டுறது அதாவது மூளையிலிருந்து உங்களுடைய தோள்பட்ட கைகள் இந்த இடங்களை பூ நரம்புகளை வலுப்படுத்தக்கூடியது அதே மாதிரி உங்களுடைய கைகளுக்கும் உங்களுடைய தோள்பட்டைக்கும் ஒரு வசீகரமான தோற்றத்தை கொடுக்கக்கூடியது சரி ரெடி இடது கால் இடது பக்கம் திருப்பிக்கோங்க

Um Stop, I'm you, stop, I'm you, stop, I'm you, stop.

store